சிபி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். செம்ம காமெடியாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சேதுன்னு ஒரு புது பையன் வந்து நம்ம ஜெகதாம்பாள் வீட்டில் வந்து தங்குறாங்க. அவங்க சொந்தக்காரங்க போல். என்னது வர வர நம்ம வீட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என்ன இப்போ அவனை வீட்டை விட்டு துரத்தணும், அவ்வளோதானே. அதுக்கான ஏற்பாடெலாம் நான் பண்ணுறேங்கிற மாதிரி சம்யுக்தாவும் அந்த இடத்துல வர்ஷினி யோசிக்கிறாங்க. பேய் போல் வேஷம் போட்டுக்கிட்டு மூஞ்சியெல்லாம் வந்து பவுடர்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படியே அவர் முன்னாடி வந்து கத்துறாங்க. உடனே வந்து என்ன செய்யணும்னே தெரியாமல் அதே இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க. டக்கு டக்குன்னு வந்து ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. எப்படியோ சேதுவை குட்டி கலாட்டா பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம தமிழரசியும் வந்து துரத்த வேண்டியதான். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இப்போ திட்டம் போட போகிறேங்கிற மாதிரி தமிழரசி ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழரசி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எந்திரிச்சிருவா. ஏஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பயமுறுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதுவும் கரெக்டு தான் சொல்லி ரூமில் கார்னரில் ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. கரெக்டாக அந்த பேய் எங்கே போச்சுங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம சேது. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னடா எதுக்குடா இப்படியெல்லாம் கத்துற அப்படின்னு சொல்லி சிபி வந்து வந்தோடனே அவங்க பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நான் வரமாட்டேன் அத்தான், அவ்வளோதான் அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ வரமாட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை அத்தான் எனக்கு பயமாக இருக்குது, என்னாலலாம் வர முடியாது. எந்த காலத்துலடா இருக்க, எந்த பக்கம் போச்சு? இந்த பக்கம் போச்சு, ஆனால் பாட்டத்தில் எந்த ரூமுக்குள்ளே போச்சுங்கிற விஷயத்த நான் பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் யார் ரூம் இருக்குது, 2 ரூம் எம்டியாக இருக்குது சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூம்குள்ளேயா வந்து தேடுறாங்க. உடனே சேது வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது அப்போ பயமுறுத்தணும், இன்னமும் ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வர்ஷினியும் சம்யுக்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேருமே வந்து கத்துறாங்களே, இப்போ தமிழரசி வந்து கத்த போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இரு இரு இப்போதைக்கு நம்ம பயமுறுத்த வேணாம், ஏன்னா பக்கத்து ரூமில் தான் மாமா இருக்காங்க, ஆமாம்மா சிபி வேற இருக்கா, அவன் வந்து கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு ஓரமாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூமில் யாருமே இல்லை, பக்கத்து ரூமில் தானே தமிழரசியும் வர்ஷினியும் இருக்கா, சரி அந்த ரூமுக்கு போவோன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கதவு திறக்கலான்னு வரப்ப நம்ம தமிழ் வந்து டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. அச்சச்சோ இவ வேற எந்திரிச்சிட்டா, நம்ம வேலையை பார்க்க முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து லைட்டு போட்டோன்னே சுற்றி வந்து யாருமே இல்லை, நம்ம தமிழரசி மட்டும்தான் இருக்காங்க. அவங்க பக்கத்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து டக்குன்னு வந்துடுறாங்க. இவங்க 2 பேரும் இங்கே தான் இருக்காங்களா, இப்போ என்ன பண்ணலாம், டேய் இவங்க ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறவங்கடா, ஓ இவங்க வந்து இந்த கெட்டப்பில் வந்திருக்காங்களா அத்தான், இப்போ பாருங்கள் என்னோடய முழு பலத்தை காட்டுறேன்னு சொல்லி பக்கத்தில் பெட்ஷீட் இருக்குது, அந்த பெட்ஷீட்டை அவங்க மேலே வந்து போத்திடுறாங்க. போத்திட்டு அப்படியே அவங்கள டிஷும் டிஷும்னு வந்து அடிக்கிறாங்க. பெட்டில் தள்ளி விட்டுட்டு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து தமிழரசி வந்துடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் வேற, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற ஜாமானெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அதனால தான் நானும் அத்தானும் பிடிச்சி அவங்கள டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது, போதும் ஐயா கொஞ்சம் நிறுத்துங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, சும்மா நிறுங்க, அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடிச்சிருவோம்னு சொல்லிட்டு அடிக்கும்போது, பார்த்தியா முதல்ல அவங்க யார் என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல போர்வையை வந்து எடுத்த உடனே மூஞ்சி ஃபுல்லாக வந்து மாவு போட்டுட்டு இருக்காங்க. தமிழரசிக்கு நல்லாவே தெரிஞ்சிருது இவங்க யாருன்னு. சிபி, இவங்க யாருன்னு உனக்கு தெரியுதா? சேது உனக்காவது தெரியுதா? தெரியலையே, மேக்கப் போட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். என்னது சொந்தக்காரங்களா? ஒன்று சிபி உனக்கு தெரிஞ்சவங்க தான் ரெண்டு பேரும். எனக்கு தெரிஞ்சவங்களா? என்ன சொல்லிட்டு இருக்க? ஒன்று உன் தங்கச்சி வர்ஷினி, இன்னொன்று சம்யுக்தா. இது கூட தெரியாமையா நீ இருக்க? என்ன சொல்கிறம்மா தமிழரசி அப்படின்னு சொல்லும்போது தான், இருங்க நான் இப்பயே நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வராங்க நம்ம தமிழ். ஏன்னா அவங்க உண்மையை வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அச்சச்சோ இதெல்லாம் சிபிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கமாயிடுமே, அப்படியெல்லாம் ஒத்துக்கவே கூடாதுன்னு சம்யுக்தா சொன்னதுனால வர்ஷினியும் அமைதியாக வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. உடனே தண்ணி எடுத்துகிட்டு மூஞ்சில் வந்து ஊற்றுறாங்க. மேக்கப்லாம் வந்து கலைஞ்சிருது. அப்போன்னு பார்த்து யாருன்னு தெரியுது. இப்பயாவது ஒத்துக்கிறீங்களா? ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு? நைட்டில் தூங்கவே முடியல. அதாவது சேது வந்து முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த வீட்டில் யாரோ ரெண்டு பேரும் வந்து நடமாட்டம் இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சோன்னே வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு? இவங்களுக்கு விளையாட்டு அளவுக்கு மீறி போயிடுச்சு. ஏன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லும்போது, நீங்களே பாரு ஜானுன்னு சொல்லி அந்த இடத்துல மேக்கப்போட பாதி மேக்கப் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை பார்த்த உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் விளையாட்டுக்கு தான் சேதுவை வந்து லைட்டாக பயமுறுத்தலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் என்னெல்லாம் ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏ வாலு இது எல்லாம் நீ பண்ண வேலையான்னு சொல்லி சேது வந்து திட்டுறாங்க. ஆமாம் இப்போ நீ தைரியமாக பேசு, வந்தப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அம்மான்னு சொல்லி கத்திட்டு உட்காந்துட்டியா இல்லையா? ஏய் அது வேற ஆளுப்பா, இது நான் வேற ஆளுப்பா, யாரு தான் பேச்சை கேட்டுட்டு பயப்படாமல் இருப்பாங்கங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி எல்லோரும் தூங்க போங்க, இனிமேட்டாவது நிம்மதியாக தூங்க விடுங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து எல்லோரும் கலைஞ்சு போகிறாங்க. பாரு உன் பேச்சை கேட்டுட்டு நான் அசிங்கப்பட்டது தான் மிச்சம்னு சொல்லி வர்ஷினி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நீ என் பேச்சை கேட்டுட்டு தான் இது மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது, வர்ஷினி இங்கே வா, மேக்கப்பை கலைச்சிட்டு வான்னொன்னே அப்படியே வந்து மூஞ்சியெல்லாம் அலம்பிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ஏன் வர்ஷினி எதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு தானே இது மாதிரிலாம் நீ வேலை பார்த்துட்டு இருக்க? நான் இந்த வீட்டுக்கு நல்லது தான் செய்வேன். அதுக்குன்னு நீ என் ரூமில் தங்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன வர்ஷினி, தனியாலாம் இருக்கக்கூடாதுமா, பக்கத்தில் கூட இருந்தால் நல்லது தான். ஆனால் அதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசி புரிய வைக்க பார்க்குறாங்க நம்ம வர்ஷினிக்கு. உங்கள் அண்ணன் எப்படி இவ்வளோ தைரியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சிபியை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் எதையும் நம்ப மாட்டாங்க, அதனால் தைரியமாக இருக்காங்க. எங்கள் அண்ணன் மட்டும் வராமல் இருந்திருந்தா இங்கே நடக்கிறதே வேறு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக என்னையும் துரத்தலான்னு நினைக்கிறீங்களா? உங்கள் அண்ணனை விட நான் தைரியசாலி, நான் தான் அப்பயே கண்டுபிடிச்சிட்டேனே. ஆமாம் இல்லை வர்ஷினி, நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கலாமா? ஃப்ரெண்டாக முதல்ல பழகுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன். இப்போதைக்கு ஜனாவை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும். உன்னை நினச்சி ஜனா பாட்டி பெருமிதமாக அடையணும். அதை விட்டுட்டு இவ எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லி நிம்மதியை கெடுக்கிற மாதிரி செய்யக்கூடாதுமா, உனக்கு புரியும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு பாட்டினா ரொம்பவே பிடிக்கும், உனக்கு பாட்டியை பிடிக்கும், பாட்டிக்கு உன்னை பிடிக்கும், அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.